ஸோ வந்தாச்சுங்க ஹைகோர்ட் வாட்டர் மெட்ரோ.
டிக்கெட் உள்ள போய் எடுக்கணுமா வெளியே இருந்து எடுக்கணுமா?
பார்க்கலாம், உள்ள போய் பார்க்கலாம். ரெண்டு வைப்பின்
11:55.
11:55.
ആ, 1 അവർ വെയിറ്റ് ചെയ്യണ്ട.
இப்போ வெயிட் உள்ளே போயிட்டு இருக்கேன் வரும்.
ആ,
ஆ ஓகே.
10 രൂപ.
10 வேணும், 40 வேணும். ஒரு ஆளுக்கு 40 ரூபா என்ட்ரி டிக்கெட்டு.
40 ரூபா.
வைப்பினுக்கு உண்டான என்ட்ரி டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு 40 ரூபா.
ஆமாங்க, அந்த கார்டை
ஓகே, நான் போறேன். இந்த நீ ஒன்று கையில வச்சுக்க.
ரெண்டு ரெண்டு கார்டே வருஷம் நீயே போயிடாதா?
அது நல்லா வைப்பின் வெயிட் ஏண்டிடும். மெட்ரோவுக்கு வந்தாச்சு. மெட்ரோவுக்கு உள்ளதான் அப்புறம் அங்கே போயிட்டு இருக்கோம். ராஜு, மெட்ரோக்குள்ள ஏறிக்கோ.
ஓ ஹாய், சரி,
ஏற சொல்லிட்டாங்க. Stop stop stop. Guys, ஃபுல்லுமே ஏசி தான். ஃபுல்லா ஏசியா தான் இருக்கு. ஏன்னா நாங்க தான் இப்ப 4 பேர் தான் ஏறி இருக்கோம். அங்க ஒரு 2 பேர் உட்காந்துருக்காங்க. ராஜு, நானு இப்பதான் ஏறி இருக்கோம். நல்லா நீட்டா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நல்லா நீட்டா மெயின்டைன் பண்ணிருக்காங்க கைஸ். நல்லா இருக்கு. நல்லா பர்ஃபெக்டா நீட்டா இருக்கு. இதுல இருந்து நம்ம வைப்பின் போகிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும். வைப்பின் போய் நம்ம ரீச் ஆகிறதுக்கு 20 நிமிஷம் ஆகும்.
20 நிமிஷம் ஆகுமா?
20 நிமிஷத்துல ரீச் ஆயிரும். போற வழியில போர்ட்ல பெரிய ஷிப்ல ஏதாவது கண்டெய்னர்ஸ் லோட் பண்ணாங்கன்னா அதையும் பார்க்க முடியும். வேற ஏதாவது இருந்தாலும் நம்ம பார்க்க முடியும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
காய்ஸ், நாங்கள் ஹைகோர்ட்ல இருந்து மெட்ரோவில் ஏறிட்டோம். ஏறிட்டு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வைப்பின் தாங்க போகிறோம். ஹைகோர்ட்ல இருந்து வைப்பினுக்கு மட்டும் கிடையாதுங்க, டைரக்டா fort kochi அப்புறம் நிறைய இடங்களுக்கும் மெட்ரோ சர்வீஸ் இருக்குங்க.
இப்போ பார்க்குற இந்த க்ரூஸை நாங்கள் ஏற்கனவே பார்ட் 1ல காமிச்சிருப்போம். அது தூரத்துல இருந்து காமிச்சதுனால உங்களுக்கு சரியா தெரியாம இருக்கும். நாங்கள் இந்த மெட்ரோல போறப்போ அந்த க்ரூஸ் ரொம்பவே பக்கமாக தெரிஞ்சதுனால அதோட ஃபுல் வியூ எங்களுக்கு ரொம்பவும் தெளிவாக கிடைச்சிச்சு. தூரத்துல இருந்து ஒரு கண்டெய்னர் ஷிப்பை டோ பண்ணி கொண்டு வர்றதை நாம இப்ப பார்க்கலாம். அது பக்கத்திலேயே ஒரு கண்டெய்னர் ஷிப்ல கண்டெய்னர்ஸ் எல்லாம் லோட் பண்ணிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ நாங்க போயிட்டு இருக்கிற மெட்ரோ போட்டோட ரைட் சைட்ல தான் நிக்கிறேன். எதுக்குன்னா நாம தூரத்துல இருந்து பார்த்த அந்த கண்டெய்னரை உங்களுக்கு ரொம்ப பக்கத்துல இருந்து காட்ட முடியுமான்னு பார்க்கறதுக்காக தான் நான் கிட்ட வந்து நின்றுட்டு இருக்கேன். அதுக்குண்டான வாய்ப்பு எனக்கு ரொம்பவும் தெளிவாகவே கிடைச்சிருக்கு. போக போக அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே நம்மளால கிட்டவே பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஜேர்னியாவே இருந்துச்சு எங்களுக்கு இந்த மெட்ரோ போட்ல போகக்கூடிய ஜேர்னி. நாம தூரத்துல இருந்து பார்த்த ஒரு கண்டெய்னர், அதாவது டோ போட்டை வச்சு திருப்பிட்டு இருந்த அந்த கண்டெய்னர் இப்ப ரொம்பவுமே கிட்டத்துல தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி ஒரு வாய்ப்பு நமக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இது மாதிரி பயணம் பண்ணும்போது மட்டும்தான் இது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மீனவர்களுக்கு அதிகமா வாய்ப்பு கிடைக்கும். அவங்க மீன் பிடிக்கிறப்ப அவங்களோட போட்டை வந்து கடந்து போறப்ப இந்த மாதிரி பார்க்க முடியும். பட் நமக்கு அந்த மாதிரி பார்க்க முடியாது. இது மாதிரி ஒரு பயணத்துல மட்டும்தான் இது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கிட்ட வர வர பாக்குறப்ப இது ஒரு பெரிய ஷிப்பா தான் தெரிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேற்பட்ட கண்டெய்னர்ஸை ஏத்திட்டு போற ஷிப்பா தான் இருந்துச்சு. நாங்க இப்போ வைப்பின் ரீச் ஆக போறோம். மத்ததை அங்க போய் பார்க்கலாம்.
அங்க ஒரு பெரிய போட் ஒன்று வந்துட்டு இருக்கு. ராஜு,
அதனால பைரேட்ஸ் ஆஃப் கரீபியன்ல ஜாக் ஸ்பேரோ ஓட்டிட்டு அந்த போட்டு மாதிரி இருக்கு.
அது அப்படிதான் இருக்கு ராஜு.
சூம் பண்ண
முன்னாடி மட்டும் பெருசா இருக்கு.
அதேதான் ஜாக் ஸ்பேரோட போட்டுதே தான்.
அதேதான்.
எனக்கு தெரிஞ்சு அது ஓடுதா இல்ல துருப்பிடிச்சு அதே இடத்துல நின்றுருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் இதுல வந்திருக்க, எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. மலையாளத்துல சொல்லணும்னா அடிப்பொலியா இருக்கு, அடிப்பொலியா இருக்கு.
அடிபொலியா இருக்கா? ஓகே ஓகே ராஜு, நான் இப்ப அந்த ஸ்பாட்டுக்கு தானே போயிட்டு இருக்கோம்.
எங்க அங்கதான் போயிட்டு இருக்கோம், அங்கதான் போயிட்டு.
அந்த ஜங்காரு நிக்குது, அங்கதானே போயிட்டு இருக்கோம் இப்போ. ஓகே, இப்ப அங்கிருந்து இப்ப அந்த ஸ்பாட்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு நம்ம போக போறோம் இல்லையா?
எஸ்.
அந்த கப்பல் நிக்கிற அந்த ஸ்பாட்டுக்கு நம்ம போக போறோம் இல்லையா? ஓகே, ஸோ நம்ம வந்து சேர வேண்டிய இடம் ரீச் ஆயாச்சு. இந்த இடத்த விட்டு வெளியே போகணும். அப்படின்னாதான் அந்த ஜங்காருல வந்து நம்ம ஏற முடியும். அதுக்கு தனியாக டிக்கெட் எடுக்கணும். ஆனால் கேரளாவில் பார்த்தீங்கன்னா வாட்டர் சர்வீஸ், அதாவது வாட்டர் டிரான்ஸ்போர்ட்டேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீப்பாகவே இருக்குங்க. பெரிய அளவுக்குலாம் காஸ்ட் கிடையாது. இப்போ நாம அங்கே வாங்கின இந்த கார்டை வந்து நம்ம இங்கே வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும். நான் இங்கே வந்து எக்ஸிட் பண்ணுறதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ வெளியே போகிறதுக்கு உண்டான பாதை இது. வெளியே போயிட்டு இருக்கோம்.
சேம் சிஸ்டம், அதாவது நம்ம ட்ரெயின் மெட்ரோ ட்ரெயினில் நம்ம எப்படி போகிறோமோ அதே சிஸ்டம் தான் நம்ம இங்கேயும் யூஸ் பண்ணுறோம். இவங்ககிட்ட கொடுத்துடலாம்.
ഇറങ്ങിക്കോട്ടാ.
வாட்டர் மெட்ரோ விட்டு கம்ப்ளீட்டாக வெளியே வந்தாச்சு. ஜங்காரில் போய் நம்ம ஏற போகிறோம். இங்கே ஒரு ஜங்கார் நிற்குது, அதுக்கு உண்டான டிக்கெட் எடுக்கணும். இந்த சின்னதாக தெரியறதான் டிக்கெட் கவுண்டர். 6 ரூபா ஒரு ஆளுக்கு, 3 ரூபா. ரொம்ப சீப்பாக இருக்குல்ல இங்கே கேரளாவில் வாட்டர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரொம்ப சீப்பாக இருக்குல்ல. ஜங்கார் நம்ம தூரத்தில் பார்த்துட்டு இருந்தது இங்கே கிட்ட ரீச் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா காரு, ஆட்டோ, ஆளுங்க, இந்த பின்னாடி ஒரு சின்ன மினி பஸ்ஸு கூட நின்றுட்டு இருக்கு. ஓ, சத்தம் தான் பயங்கரமாக இருக்கு. சரியான சம்பவமாக இருக்கு இங்கே. ஓ, அங்கே பாருங்க, ஒரு பெரிய ஷிப் ஒன்று போயிட்டு இருக்கு. நாங்கள் இப்போ ஜங்காரில் ஏறியாச்சு. அதில் பெரிய ஷிப் ஒன்று போயிட்டு இருக்கு. மழையும் நல்லா சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாங்கள் போக போக ஃபுல்லாகவே நாங்கள் நினைஞ்சிருவோம் தான் நான் நினைக்கிறேன்.
பெரிய கைஸ், நாங்கள் இப்போ வைப்பின்ல இருந்து ஃபோர்ட் கொச்சி வந்து இறங்கியாச்சு. நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால ஜங்காரில் வந்தப்போ எங்களால் வீடியோ எடுக்க முடியல. நாங்கள் சாதாரண ஃபோன் யூஸ் பண்ணி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால மழையில் நனைஞ்சிரும்ட்டு நாங்கள் ஃபோனை வெளியவே எடுக்கலை கைஸ். இப்போ நாங்கள் ஃபோர்ட் கொச்சிக்கு வந்து இறங்கியாச்சு. வாங்க அடுத்தடுத்து என்னங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஆக்சுவலாக ஃபோர்ட் கொச்சிக்கே வந்தாச்சு. ஃபோர்ட் கொச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஃபுல்லாகவே இந்த மீன் பிடிக்கிற இடம்லாம் இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க ஃபோர்ட் கொச்சியில். நாங்கள் போன தடவை வந்தப்போ என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. இங்கேருந்து மீனை வந்து நாங்கள் விலைக்கு வாங்கி அந்த ரெஸ்டாரண்ட்டில் கொடுத்து, அந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு கிலோவுக்கு 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணி நாங்கள் என்ன மாதிரி கேட்குறோமோ அந்த மாதிரி எங்களுக்கு வந்து சமைச்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஏதாவது சான்ஸ் எதுவும் கிடைக்குமான்னு பார்ப்போம். ஏதாவது சீப்பில் மீன் எதுவும் கிடைக்குதான்னு பார்ப்போம். இப்போ இங்கே ஒருத்தர் கடையில் வச்சிருக்காரு மீன், என்னன்னு பார்ப்போம்.
650 രൂപ ഒരു കിലോ.
ഇതിനോ
തിരുതാ.
இப்போ விலை கேட்டோம், எல்லாமே ரொம்ப ஹையாக சொல்கிறாங்க, எதனாலன்னு தெரியல. இப்போ அடுத்தடுத்த கடையில் போய் போய் விசாரிக்கலாம். இப்போ இங்கே ஒரு ஆள் கடை வச்சிருக்காரு, அவர்கிட்ட வந்து விலை விசாரிப்போம், என்ன ரேட்டு என்னங்கிறது பார்க்கலாம். இங்கே கொஞ்சம் மீன் கொஞ்சம் பழைய மீனாக இருக்கிற மாதிரி தெரியுது. எங்களுக்கு அவ்வளோவா திருப்தி படலை. ஆனால் பெரிய பெரிய செம்மீனாக இருக்குது, டைகர் இருக்குது, நார்மல் செம்மீன் இருக்குது. பார்க்கலாம், அந்த பக்கம் போய் பார்க்கலாம். കരിമീൻ എത്രയാട്ടാ? 650? ചെമ്മീനോ? ஓ 500. செம்மீனுக்கு 500 ரூவா சொல்கிறாங்க. இங்கே கேரளா இருக்கக்கூடிய கரிமீனுக்கு வந்து 650 ரூபா சொல்கிறாங்க. அப்போ காய்ஸ், நாங்கள் இங்கே ஃபோர்ட் கொச்சியில் தான் இருக்கோம், ரெஸ்டாரண்ட்டில் தான் இருக்கோம். இப்போ நாங்கள் இங்கே வந்துட்டு மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, இங்கேருந்து இவங்க கடையில் வந்து நாங்கள் வெளியில் வந்து விசாரித்தோம், நிறையா மீன்களை பற்றி பார்த்தோம். ஆனால் எல்லாமே ரேட் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து மீனும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, எங்களோட பட்ஜெட்டுக்கு ஒதுங்குற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் என்ன ஃபிஷ் எடுத்தோம் அப்படின்னாக்கா, இங்கே ஒரு பெரிய சைஸு திலோப்பியா ஃபிஷ்ஷு, கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ சைஸில் இருந்த ஒரு ஃபிஷ்ஷை வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு அதை என்ன பண்ண சொல்லியிருக்கேன்னா, இந்த ஊர் ஸ்டைலில் மீன் பொள்ளிச்சது அண்டு ஃபிஷ் கறி, அந்த ஃபிஷ்ஷை வந்து ரெண்டாக பண்ண சொல்லிட்டோம், ரெண்டு டிஷ்ஷாக பண்ண சொல்லிட்டோம். பொள்ளிச்சு கொடுக்கறதுக்கும் ஃபிஷ் கறி வச்சு கொடுக்கறதுக்கும் கிட்டத்தட்ட 1000 ருபீஸ் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க ஃபிஷ்ஷோட சேர்த்து. இவங்க கிட்ட நம்ம எந்த மாதிரி நம்ம கேட்குறோமோ அந்த மாதிரி இவங்க பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு தேவையான மீன், உங்களுக்கு பிடிச்ச மீனை மட்டும் செலக்டிவாக நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்தா போதும். அதுக்குண்டான காஸ்ட் என்னங்கிறதையும் அவங்க வெயிட் போட்டுட்டு சமைக்கிறதுக்கு உண்டான காஸ்ட் என்னங்கிறதையும் டோட்டலாக சொல்லிடுவாங்க.
காய்ஸ், நாங்க எடுத்து கொடுத்த மீனை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து டேபிள்ல வச்சுட்டாங்க. அதை எப்படி செஞ்சிருக்காங்கன்னா, அந்த ஃபிஷ்ஷை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஒரு பகுதி வந்து தவா ஃப்ரையும் இன்னொரு பகுதி வந்து கேரளா ஸ்டைல்ல பொள்ளிச்சும் கொடுத்துருக்காங்க. நாங்க அது கூடவே நாங்க ரைஸும் ஆர்டர் பண்ணோம். அந்த ரைஸுக்கு தேவையான அளவு ஃபிஷ் கறியும் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபிஷ் கறியில 2 பீசஸும் இருந்துச்சுங்க. அது கூடவே கொஞ்சம் பொரியலும் அப்பளமும், அது கூடவே கொஞ்சம் மாங்காய் சட்னியும் கொடுத்தாங்க. இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே ராஜு சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா ஸ்பைசியா டேஸ்டா இருக்குன்னு சொல்லிட்டான். நானும் சாப்பிட்டு பார்த்தேங்க, சாப்பாடு நல்லா அருமையா இருந்துச்சு. அப்ப நாங்க இந்த வீடியோவை இதோட முடிச்சுட்டு நாங்க இங்க இருந்து கிளம்புறோம். நீங்க ஃபோர்ட் கொச்சி வந்தீங்கன்னா இந்த கடையில நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குங்கிறத எங்ககிட்ட சொல்லுங்க. Tata, bye bye, see you. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நாங்கள் இங்க இருந்து கிளம்புறோம். Bye bye, see you.